அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் GDP எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதம் வரும் நடப்பு நிதியாண்டில் ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. இது தொடர்பாக உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் அடுத்த இரண்டு நிதி ஆண்டுகளுக்குள் இந்தியாவின் GDP ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் China இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் நிதியாண்டில் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் அளவுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்டிருக்கும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது மேலும் குறைந்து ஆறு சதவீதம் என்ற அளவில் இருக்கும் என்றும், இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் சீனாவின் GDP ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக மட்டுமே இருக்கும் என்றும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டி ஆகியவற்றால் இந்தியாவின் பொருளாதாரம் சரிவடைந்ததாகவும், தற்போது இந்தியாவில் முதலீடுகள் மற்றும் கொள்முதல்கள் அதிகரித்துள்ளதால் பொருளாதார வளர்ச்சி உயரும் என்றும், தொழில் வளர்ச்சியில் India குறிப்பிடத்தக்க இடத்தை எட்டி உள்ளதாகவும், ஜிஎஸ்டி தற்போது இந்திய முதலீட்டை பலப்படுத்தி உள்ளதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி ஜிஎஸ்டி போன்ற கட்டமைப்பு சீர்திருத்தங்களால் உள்நாட்டு தேவை வலுவாகி உள்ளதாகவும், வளர்ந்து வரும் பிற நாடுகளோடு ஒப்பிடுகையில் இந்தியாவின் வளர்ச்சி சிறப்பாக உள்ளதாகவும், ஒவ்வொரு வருடமும் India வளர்ச்சி ஆற்றல் மிகவும் சிறப்பாக உள்ளதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. நன்றி.